ஜெ ஜெய்பி மாதிரி படம் பண்ண ஒரு டைரக்டரு, இவரை வச்சு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த ரசிகர்கள் அந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பேசியிருக்கிறாங்க. சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையை இந்த படத்தில் அவரை வச்சு பேச வச்சுருக்காங்க. அது ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது நம்ம அந்த ட்ரெய்லர் kanguva வந்து ஒரு மதில் மேல் பூனையை மாதிரி தான் இப்போ நிலைமைக்கு ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான படம். மதில் மேல் பூனைங்கிறத விட வாழ்வா சாவா பிரச்சனை மாதிரி இந்த படம். ஏன்னா ஒரு மூணு நாலு படத்தை அவர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து சூர்யாவும் சரி ரஜினியும் சரி மோதல் சொன்ன உடனே ஒரு பக்கம் ஃபயர் ஆயிடுச்சு சார்.
இல்லை, மோதல்லாம் கிடையாது, மோதல்லாம் கிடையாது. அந்த vettaiyan தேதி திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. vettaiyan தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து லைக்கா. லைக்கா நமக்கு தெரியும், indian two வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஃப்ளாப் அப்படின்றது தெரியும். பொருளாதார ரீதியாக அந்த கம்பெனி ஒரு பெரிய இந்த படத்துலேருந்து ஒரு பாதிப்பில் இருக்குது. அதை மீட்டெடுக்கணும். vettaiyan, விடாமுயற்சி ரெண்டு படமும் பெரிய படம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு படத்துலையும் ஏதாவது ஒரு படம் ரொட்டேஷன் ஆனால் தான் அடுத்து ஒரு படமாவது அவங்க ரிலீஸ் ஆனால் தான் அடுத்தவங்க அந்த அடுத்தடுத்து அந்த படங்களுக்கு பணம் ரொட்டேஷன் ஆகும். அப்போ இந்த ஒரு படத்தை முதல்ல முடிச்சு ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி இந்த படம் முடிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது பிஸ்னஸ் பேசுகிறாங்க, எல்லாம் சரியாக வந்துச்சு. ரஜினிகாந்தும் ஒரு சாமியார்ட்ட மீட் பண்ணியிருக்கிறாரு. அவரும் இந்த டேட்லாம் நல்லா இருக்குது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் சேர்த்து பத்தாம் தேதிங்கிறத அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி kanguva ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு இந்த படம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆனால் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் வந்து அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நாங்கள் ரிலீஸ் டேட்டை மாற்றிக்கிடுவோம் அப்படின்றாங்க. இப்போ இது ஒரு பெருசாக கிளாஸ் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒன்று பத்தாம் தேதிங்கிறது இந்த படம் தான் இருபதாம் தேதி வரும், இல்லாட்டி அந்த படம் ஒன்றாம் தேதி வரும். kanguva வந்து ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு பத்து நாள் கேப் இருந்தாலே போதும், அந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
vettaiyan படம் வந்து எப்படி சார் வந்திருக்கு அவுட்புட்? இப்போ நிறைய எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க vettaiyan படத்தை பற்றி. ரொம்ப அதில் அமிதாப் பச்சன்லாம் உள்ளே வராரு அப்படின்னப்போ இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது.
இந்த vettaiyan படத்துக்கு இந்த ஹைப் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க எந்த அப்டேட்டுமே கொடுக்காம வச்சுருந்தாங்க. ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுவுமே அவங்க பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னா இந்த படத்துக்கு ஹைப் வந்துடக்கூடாது. இந்த படம் நார்மல் ரஜினிகாந்த் படமாக இல்லாமல் ஞானவேல் படமாக படமாக இருக்கும் அது. ஏன்னா அவர் ஏற்கனவே தெரியும், நம்ம ஜெ ஜெய்பி மாதிரி படம் பண்ண ஒரு டைரக்டரு, இவரை வச்சு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த ரசிகர்கள் அந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு ஜெயிலர் மாதிரி ஒரு பாட்ஷா மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது ஒரு ஹைப் கொடுக்காமையும் வச்சுருக்காங்க இந்த படத்தில். இப்போ சாங் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க சார், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாங் வந்த பிறகு ஒரு தெரியும் இந்த படத்தினோட என்ன கலர் ஆஃப் இந்த படம் அப்படின்னு. ஒரு காஃப் மூவி தான், ஒரு பா போலீஸ் ஸ்டோரி தான் இருந்தாலும் கூட அது வேற ஒரு ஜோனலில் உள்ள ஒரு படம்.
இந்த படத்துலோடைய ஏற்கனவே அனிருத் சார்லாம் சேர்ந்து இந்த டான்ஸ்லாம் பண்ணியிருந்தார் அப்படின்னாங்க. கொஞ்சம் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்க்காக கமர்ஷியலாக எலிமெண்ட்லாம் சில இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா சார் அது?
ஆமாம், அது ரஜினி ரசிகர்கள் நீங்கள் ஃபுல் பண்ணாமல் நீங்கள் போனோன்னா அந்த படம் இப்படி அவங்க உட்காருவாங்க. அப்போ அவங்க ஃபுல் பண்ணக்கூடிய சில வேலைகள்லாம் ரீஷூட் பண்ணியிருக்காங்க, ரீஷூட்டே பண்ணியிருக்காங்க. பண்ணி அதெல்லாம் வேலைகள் நடந்திருக்கு இருக்கும். ஆனால் பெரிய அளவில் ரஜினி ரசிகர்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய அந்த கமர்ஷியல் படமாக இருக்காது. இது ஞானவேலுடைய படமாக வேற ஒரு ஜோனலில் உள்ள படமாக தான் இருக்கும்.
ஆனால் இந்த படம் வந்து சில ரியல் பேஸ்டு ஸ்டோரிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரப்போகுதுன்றாங்க. ரஜினி சார் வந்து இது வரைக்கும் பேசாத அளவுக்கு கொஞ்சம் போல்டாக இருக்குன்றாங்க, உண்மை தானா?
கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேனே, இது ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். ரஜினிகாந்தருடைய படமாக இருக்காது, இது ஞானவேலுடைய படமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக வந்து அவருடைய ரசிகர்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்காக சில சில விஷயங்கள் இருந்தால் கூட முழுக்க முழுக்க அவருடைய படம். இதில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பேசியிருக்கிறாங்க. சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையை இந்த படத்தில் அவரை வச்சு பேச வச்சுருக்காங்க. அது ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது நம்ம அந்த ட்ரெய்லர் இடையெல்லாம் வரப்போ அதை பார்த்தாலே நமக்கு புரியும்.
அப்போது ரஜினி ரசிகர்கள்லாம் இந்த கண்டென்ட்டுக்காக கொண்டாடுவாங்க. ரஜினி ரசிகர்கள் எல்லாம் காமன் ஃபேன்ஸ்க்கு அந்த ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் இந்த படம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ kanguva நான் பார்த்தேன் சார், பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு எதாவது புரியுதா சார்?
யாருக்குமே புரியல அது. அதனால தான் இப்போ ரீகரெக்ஷன் ரீ ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திருப்பி கார்த்தியை வச்சு ஒரு நாள் ஷூட் பண்ணி அதுவும் கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான பீரியட் படம் வந்து அந்த ஒரு பாகுபலி டயத்தில் ஆரம்பிச்சப்பட்ட படம் எல்லாமே அது அதோட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி அதை தாண்டி வேறு வந்துருச்சு. இன்றைக்கி யதார்த்தத்தை நம்பி படம் பார்க்கக்கூடிய ஆட்கள் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு மணி நேரம் படம் பார்க்கணும்னா நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், இல்லையா ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கணும், அது நம்மளை மறக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். நீங்கள் புராண காலத்துக்கு கொண்டு போகிறேன், அங்கே போய் வந்து அந்த இதை காட்டுறேன் இதை காட்டுறேன் அப்படின்னு அந்த மாதிரியான படங்கள் நம்ம நிறைய இங்கிலீஷ் படமே பார்த்தோம், ஹாலிவுட் படங்களே அந்த மாதிரியான படங்கள் பார்த்துட்டோம். அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி அந்த மாதிரியான ஒரு விஷயம் பார்க்க, இப்போ சூர்யா ஒரு ஃபேண்டசியாக ஒரு படம் ஒரு ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி தேட்டருக்காக பார்த்து அந்த மாதிரி ஒரு படமாக இருந்தால் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க, அந்த பாட்டும் பெருசாக போகல, ட்ரோல் ஆயிடுச்சு, ட்ரெய்லரும் பெருசாக ஒரு கனெக்ட் ஆகாமல் இருக்குது. இப்போ அதனால் ரீ ஒர்க்கு ரீகரெக்ஷன்ஸ்லாம் அந்த படத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ
இந்த படத்தை நம்பி கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான அவுட்புட்லாம் போகும்போது அவங்க என்ன தான் பண்ண முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ தங்கலானுக்கு பிறகு ஏறக்குறைய அதையும் பழங்கால தமிழ் பேசக்கூடிய கதையாக தான் இந்த படம் இருந்திருக்கு. அதனால் முத டப்பிங் முதற்கொண்டு சில சேஞ்சஸ்லாம் இந்த படத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக தான் களத்துக்கு வருவாங்க. இது
இப்போ இந்த இந்த தங்கலான் படம் பார்த்துருப்பீங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானரில் வந்தது. இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் எடுக்கிறாங்களா இல்லை வந்து மோஷன் பிக்சர்ஸ்லேயே அப்படியே வருதா சார்?
நார்மல் மோசன் பிக்சர்ஸ்லாம் எடுக்கிறாங்க, த்ரீ டி கிடையாது.
நான் நார்மல் தான், நார்மலில் தான் வருது. இதில் கார்த்திக் சார் எதுக்கு சார் உள்ளே வந்தார்?
அது ஒரு பார்ட் டூ ஒன்று இதில் பண்ண போகிறாங்க. அது ஒரு லீடு போர்ஷன் மாதிரி அவரை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா கார்த்திக் போர்ஸ் அது அப்படி அவங்க சொன்னாலும் கூட கார்த்திக்குடைய ஆடியன்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள், அவர்களையும் தேட்டரில் கொண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு யுக்தி தான் அது. இருந்தாலும் அந்த ஆடியன்ஸையும் நம்ம கவர் பண்ணுவோம் அப்படின்னு அவரை கொண்டு வர்றதுக்கு உண்டான யுக்தி தான் அவரை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க.
இந்த பார்ட் டூ அப்படின்னும் போது கொஞ்சம் பக்குன்னு இருக்கே சார், அதான் கேட்குறேன்
இல்லை, பார்ட் டூ வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் உள்ள பெருசாக இந்தியன் மூவிஸ்க்கு வந்து அது ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட். ஒரு ஒரு சில படம் தான் ஓடி இருக்கு, மீதி எல்லா படமும் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் தான். ஏன்னா முதல் பாகத்திலே வந்து உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லிடுவீங்க, ரெண்டாவது பாக பாகத்தில் வந்து அது பெருசாக இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. நம்ம சி இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பாட்டு, ரெண்டு ஃபைட்டு, ஒரு பத்து கதைகள் இருக்குது. இது கூட நம்ம திருப்பி திருப்பி படம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும் ஒரு பார்ட்டில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ரெண்டாவது பார்ட்டில் அதே நீங்கள் கண்டினியூ பண்ணுறப்ப அவனுக்கு கதை தெரிஞ்சிடும், ஆடியன்ஸ் தெரியும், கேரக்டர் தெரிஞ்சிடும், எல்லாம் தெரிஞ்சு உள்ளே வந்து உட்கார்றப்ப அது எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் ஹாலிவுட் படம் பண்ணுறான்னா அவனுடைய பாட்டு கிடையாது, அங்கே பெருசாக வந்து கமர்ஷியல் எக்ஸ்போர்ட் கிடையாது, காமெடி இருக்காது, அவன் வேற ஒரு ஜோனலில் படம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது பார்ட் டூ பார்ட் த்ரீ எடுக்கிறாங்கன்னா அந்த அந்த ஜோனலே வேறையாக இருக்கும், களமே வேறையாக இருக்கும். நீங்கள் அதே படத்தை அதே ஆர்டிஸ்ட்டு அதே கேரக்டரை வச்சு நீங்கள் திருப்பி இன்னொரு படத்தை எப்படி நீங்கள் கொண்டு போவீங்க, எப்படி எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? அப்படிங்கும்போது இந்தியன் சினிமாவில் அந்த பார்ட் டூ படங்கள் ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட். ஒரு சில படங்களை தவிர பெரும்பாலான படங்கள் ஃபெயிலியர். அதை இவங்க திருப்பி திருப்பி ஏன் எடுக்கிறாங்கங்கிறது தெரியல. ஏற்கனவே indian two கொடுத்தது ஒரு பெரிய பாடமாக இருக்குது எல்லாருக்கும், இருந்தும் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல.
சார். இப்போது kanguva ஒரு பக்கம் இருக்கட்டும், ரஜினி அவருடைய coolie படம் எந்த அளவுக்கு சார் இருக்குது? ஏற்கனவே வந்து நிறைய ஷூட்ஸ் எல்லாம் போயிட்டு அப்படின்னாங்களே,
ஆமாம், அப்பப்போ ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ இந்த vettaiyan முடிச்சிட்டாரு, டப்பிங் போயிட்டுருக்கு, vettaiyan டப்பிங் போயிட்டுருக்கு. அது வந்து ஏக்தமாக அந்த படத்தை அப்படியே கண்டினியூவாக ஷூட்டிங் போக போகிறாரு. அதில்
coolie படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அது ஏதாவது அப்டேட் இருக்கா சார்? எப்போ அந்த படப்பிடிப்பு முடியும் சார் coolie?
இந்த பெரிய டைரக்டருடைய படங்கள்லாம் எப்போ முடியுதுன்னு யாருக்குமே தெரியாது, தயாரிப்பாளருக்கும் தெரியாது. அவங்க நினச்சி நினச்சி க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அது உறுதியாக சொல்ல முடியாது எப்போங்கிறது. அந்த தயாரிப்பாளருக்கும் அந்த இவருக்கு தான் தெரியும், டேரக்டருக்கு தான்.
லியோ படத்தில் இருந்த சில தவறுகள்லாம் இதில் சரி செய்யப்படும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவார். கண்டிப்பாக லியோவில் வந்து ஸ்கிரிப்ட் வைஸ் நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது, தொய்வு இருக்குது, அந்த மாதிரி சரியாக அந்த ஆர்டர் பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இதை அதில் சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பார்த்தோம், அந்த இதே பார்த்தோம், கிளிம்ஸ் வீடியோ பார்த்தோம், அதுவே கொஞ்சம் நல்லா இருந்தது. கிராண்டாக ரஜினிகாந்தை எப்படி காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிராண்டியராக காமிச்சிருந்தார். அதில் ஸ்கிரிப்ட் சைட்லேயும் கொஞ்சம் மாற்றிருப்பார். கண்டிப்பாக அதோட வேறு வேறு ஒரு பேட்டர்னாக இருக்கும் அதில்.
இந்த படத்தில் ரஜினி சார் வந்து ஃபுல் ஆக்ஷன் பேக்கேஜாக வருதா? அப்போ எப்படி சார் இருக்கும் இந்த படம்?
ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம் தான் அது.
இது full and full action சரி.
Full and full action படம் தான் அது.
இதில் அனிருத் வந்து ரஜினி சாருக்கு மட்டும் ஸ்பெஷலாக போடுறாருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு, இது உண்மை சார்?
அது எப்படி அது நம்ம பர்டிகுலர் அவருக்கு ஒரு சில டேரக்டர் கூட சேர்ந்து பண்ணுறது தான். அவர் ஒரு சில டேரக்டர் இப்போ இளையராஜா, பாரதி ராஜா, வைரமுத்துன்னா அவங்க பாட்டு கம்பல்சரி கிட்டு. ஆர் சுந்தரராஜன், இளையராஜானா நீங்கள் கம்பல்சரி அந்த பாட்டு கிட்டு. அப்போ ஒரு டேரக்டருக்கும் ஒரு இசையமைப்பாளருக்கும் உள்ள அந்த வேவ் லென்த் தான். இப்போ நீங்கள் அந்த இந்த இது வந்து அவர் போட்டால் பிடிக்கும் அப்படின்னு அந்த மியூசிக் டைரக்டருக்கு தெரியும். அப்போ ஒரே சா ஒரே டியூன்லேயே ஓகே பண்ணிடுவாங்க, ஒரே சேம் வேவ் லென்த்தில் இருக்கும். அப்போ டேரக்டருக்கும் அந்த மியூசிக் டைரக்டருக்கும் உள்ள வேவ் லென்த் தான். நீங்கள் எப்படி வாங்குறதுங்கிறது உங்களுடைய திறமை தான். எனக்கு ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போட்டு வாங்கலாமே, ஏன் மற்ற மற்ற டேரக்டர்ஸ் வாங்க மாட்டேங்கிறாங்க?
இப்போ
அப்படிங்கும்போது டேரக்டருடைய வேலை தான் அது, முழுக்க முழுக்க டேரக்டருடைய வேலை தான்.
அப்போ வந்து அவருக்கு லியோ படத்தில் வந்து நிறைய நெருக்கடியெல்லாம் கொடுக்கப்பட்டது, சீக்கிரமாக எடுங்க, சீக்கிரமாக கதையை முடிங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மை தானே அதெல்லாம்?
ஆமாம், அது ரொம்ப நாள் போச்சு, காஷ்மீரில் எடுத்தாங்க, அங்கே எல்லாருமே தெரியும். அது கொஞ்சம் எல்லா தயாரிப்பாளருமே ஆரம்பிப்பாங்க, ஆரம்பிச்சுட்டு சீக்கிரம் முடிக்க தானே சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீ ஒரு ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வந்து அது வந்து செலவுகள் அதிகமாக தானே போயிட்டுருக்கும் அது.
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எல்லா இண்டிபெண்ட்டும் கொடுத்துருக்காங்களா சன் பிக்சர்ஸு கூலியில்?
ஆமாம், சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்க வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்குன்னு நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே ஆல்மோஸ்ட் அவங்க பேசி வாங்கியிருப்பாங்க. எல்லாமே அதுக்கு பக்காவாக இருக்கும். அது சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி படம் பண்ண நிறையா ஹிட் படங்கள் பண்ண பெரிய படங்கள் பண்ண ஒரு கம்பெனினால அவங்க அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருப்பாங்க. அதில்
ஆனால் இந்த சன் பிக்சர்ஸில் என்ன படம் வந்தாலும் ஹிட் ஆகிடுது. ராயன் பார்த்தீங்கன்னா சில மிக்சட் ரிவ்யூ இருந்தாலும் அந்த படம் பெருசாக கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அது அப்படி இருக்கும்போது கூலிக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக இப்போ பூஜை அன்னைக்கு நான் அந்த வந்து அந்த வீடியோவே பெரிய எதிர்பார்ப்பேன், மில்லியன் கணக்கில் போயிடுச்சு, அது பெரிய எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிடுச்சு. ரெண்டாவது அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஒரு பெரிய விஷயம். ப்ரொமோஷன் அதை எப்படி பண்ணணுங்கிறது தெரியும். ஏன்னா அவங்களுக்கு மீடியா கையில் இருக்குது. அப்படிங்கும்போது ஈஸியாக அதை வந்து ப்ரொமோஷன் பண்ணிடுவாங்க. ப்ரொமோட் பண்ணி அந்த ப்ராடக்ட் கொண்டு போய் அப்படி கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஆல்ரெடி அவங்க கையில் மீடியா இருக்கிறதுனால அது ஈஸியாக பண்ணுறாங்க.
இறுதி கேள்வி சார், ஒருவேளை கங்குவாவும் இல்லை ரஜினி சாரோட எந்த படமும் வந்ததுன்னா என்ன நடக்கும்?
வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. vettaiyan தான் முதல்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்ச நாள் தள்ளி போகும். அந்த மாதிரி மோ மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரசிகர்கள் யாரும் குழப்ப குழப்பப்பட வேணாம், பயப்பட வேணாம்.
இல்லை ஒருவேளை வந்ததுன்னா சொல்கிறேன் சார்.
வந்ததுன்னா தேட்டர்ஸ் எப்படி நீங்கள் ஃபுல் பண்ணுவீங்க? இது ஒரு பெரிய பட்ஜெட் படம், இரநூறு கோடி ரூபா பட்ஜெட். இப்போல்லாம் ஒரு ஸ்க்ரீன் கிடைக்கிறத ஷேர் பண்ண முடியாது. ரெண்டு படத்துக்குமே அது பெரிய சிக்கலாக வந்து முடிஞ்சிடும். அதனால் ரெண்டு பேருமே பேசி ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதுக்கான வாய்ப்பே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது.
ஏன்னா இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டுத்துல வந்ததுன்னா எது கண்டென்ட்டோ அதான் ஜெயிக்கும்ல சார், அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்லை, கண்டென்ட் வைஸ் ஜெயிக்கும், ஆனால் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அந்த ரிஸ்க் ரெண்டு தயாரிப்பு நிறுவனமே எடுக்க மாட்டாங்க.
ஆனால் இன்னும் பின்வாங்காத மாதிரியே இருக்கே சார். இன்னும் சூர்யா சைட்லேருந்து இந்த இந்த டேட்டை நாங்கள் மாற்ற போகிறோம்னு சொல்லவே இல்லையே சார்.
இல்லை, பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க பேசிட்டு அது மிக விரைவில் ஒரு அப்டேட் கொடுப்பாங்க.
அப்படிங்களா? ஏன்னா வேட்டையனுடைய டேட் போட்டு கொஞ்ச நாள் ஆகுது, அதனால தான் நான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ தானே வந்திருக்கு. இப்போ ஆல்ரெடி அவங்க தேட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, மற்ற பற்றி இப்போ மற்ற அதர் லாங்குவேஜ் ரிலீஸ் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் மற்ற ஏரியாவில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் பேசணும் இல்லையா? பேசிட்டு தான் அதை ஒரு முடிவு பண்ணுவாங்க.
kanguva அப்படிங்கிறது வந்து இந்த மதில் மேல் பூனை மாதிரி தானா?
ஆமாம் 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 ஆமாம். kanguva வந்து ஒரு மதில் மேல் பூனை மாதிரி தான் இப்போ நிலைமை நிலைமைக்கு ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான படம். மதில் மேல் பூனைங்கிறத விட வாழ்வா சாவா பிரச்சனை மாதிரி இந்த படம். ஏன்னா ஒரு மூணு நாலு படத்தை அவர் வேணான்னு சொல்லி இந்த படம் பண்ணிட்டு இருக்காரு. வணங்கான்னு, அப்புறம் வந்துட்டு புறநானூறு இந்த மாதிரியான படங்கள் பண்ணாமல் இந்த படத்தை எதிர்பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முக்கியமான படமாக தேட்டருக்கெல்லாம் பெரிய ஹிட் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு சூர்யாவை பார்த்து. அப்படிங்கும்போது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு வாழ்வாசாவு பிரச்சனையாக அந்த படத்தை பார்க்கப்பட வேண்டிய ஒரு படமாக தான் இருக்குது.
ஸோ கண்டிப்பாக ரெண்டுமே மோதாது இல்லை சார்?
கண்டிப்பாக மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
ஓகே. அப்போ அப்போ அந்த ரஜினி அவரோட படம் vettaiyan வந்து நல்லா வந்திருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப குவாலிட்டியாக.
நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
Thank you sir. மீண்டும் சார்.